உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இப்போ என்னுடைய பதிவுகளை நீங்க பார்க்குறீங்க. இது எல்லாமே பிரமாதமாக அற்புதமாக உங்களுக்கோசரம் கணிச்சு இந்த பதிவை போடுறோம். இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்முடைய பதிவுகள் இந்த ஜோதிட ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒத்து போகும். அதனால இந்த பதிவு பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆறுதலா இருங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, கோடிகளை குவிக்கும் ராஜயோக ஜாதகம். எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு தலைப்பு, கோடிகளை குவிக்கும் ராஜயோக ஜாதகம். அப்ப அந்த கோடிகளை குவிக்கக்கூடிய அந்த யோகம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே அந்த யோகம் இருந்துராது. இப்ப நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த நூறு பேர்த்துக்கு அந்த யோகம் இருக்குதானா? இல்ல. அதுல யாராவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த ராஜயோகமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான கொடுப்பனை இருக்கும். ஒருத்தருடைய கர்ம வினை, கர்ம விதி அவங்களுடைய ஜாதகத்தில் எழுதப்பட்டது. அதன் பிரகாரம் தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். ஒவ்வொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோட்டு ஓரத்துல தூங்குறாங்க, ஒவ்வொருத்தர் இறந்து போயிடுறாங்க, ஒவ்வொருத்தர் வந்து வாழ்க்கை பூராமே கஷ்டமே பட்டுட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடன் அவங்களை விட்டு விலகுவதே இல்லை. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பல மாடிகள் கட்டி ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா காரு, பங்களா, வீடு அப்படின்னு நல்ல வசதியா வாழ்றாங்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் அவங்களுக்கு வேலையாட்கள், அந்த மாதிரி திருப்தியா வாழ்றாங்க. இது எல்லாமே அவங்க அவங்களுடைய கரும வினைகளுக்கு கட்டுப்பட்டது. அப்ப இந்த ராஜ யோகத்தை குவிக்கும் ஜாதகம் அப்படின்னா ஒரு பணக்கார வாழ்க்கை வாழ்றாங்க, செல்வந்தரா வாழ்றாங்க, செல்வாக்கா வாழ்றாங்க. இது மாதிரி யோகம்தான் அந்த ராஜ யோகமான ஜாதகம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல பன்னெண்டு லக்னங்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல எட்டாவது லக்னம் விருச்சக லக்னம். இந்த விருச்சக லக்னத்துக்குத்தான் பணத்தை ஏதாவது ஒரு வழியில சம்பாதிக்கக்கூடிய யோகம், பணம் ஏதாவது ஒரு வழியில அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதுக்கு எப்படி அப்படின்னா, லக்னத்துக்கு இரண்டாம் இடம் குரு பகவான், லக்னத்துக்கு ஐந்தாம் இடமும் குரு பகவான். அப்ப இந்த குரு பகவானை தனஸ்தானமாக கொண்டு ஐந்தாம் இடமாகப்பட்டது புத்திர பூர்வீக அந்த விருட்சகஸ்தானம், அந்த ஐந்தாம் இடம். இந்த ரெண்டும் நல்லா இருந்தாவே பணப்புழக்கம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அது மாதிரி யோகத்தை அடைந்தது விருச்சகம். அப்ப விருச்சகத்துல பிறந்தவங்க எல்லாருமே ராசியிலேயோ லக்னத்திலேயோ எல்லாருமே நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னா எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகளை வைத்துத்தான் நம்ம பலன் சொல்ல முடியும். ஆனா விருச்சகம் அப்படிங்கிறது பிப்டி பர்சன்ட் ஆவது அவங்களுக்கு பணம் ஏதாவது ஒரு வழியில வந்துட்டே இருக்கும். அவங்களுடைய பிரச்சனைகளை அவங்க சால்வ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் செல்வந்தராகவும் இருப்பாங்க. இப்போ வந்து இந்த பணம் பணக்கார கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சுக்கிர பகவான் ஒண்ணு, ரெண்டாவது பெரும் பணக்காரர் அப்படின்னா பெரும் பணம் அப்படின்னா குரு பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான்னா கொஞ்சம் பணம், ஒரு இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் இல்ல ரெண்டு லட்சம், இப்படி அந்த பெட்டி பணம், இல்லைன்னா ஒரு ஐம்பது லட்சம், ஒரு கோடினே வைங்களேன், இந்த அளவுக்கு இருக்கிறது சுக்கிர பகவான். அதே சமயத்துல இப்ப கோடி, பல கோடிகள், பல லட்சங்கள் எந்நேரம் காசுலயே புழங்குறது இது வந்து குரு பகவான். அப்ப வந்து இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சுக்கிரனும் குருவும். அதே சமயத்துல ரெண்டாம் அதிபதி அப்படின்னா நம்ம ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தசை நடத்தும் போதோ அந்த ரெண்டாம் அதிபதி பாவ கிரகங்களால் பார்க்கப்படாமல் சுபகிரகங்கள் பார்க்கப்பட்டு அந்த ரெண்டாம் அதிபதி தசை நடத்தினால் பெரும் பணத்தை சம்பாதிக்கலாம். இப்ப நம்மளுடைய ஜாதகம் வந்து கேந்திரம், திரிகோணம், திரிகோணம், பணபலம் இப்படி பிரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த பணபலம் அப்படிங்கிறது ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்னு இந்த ஸ்தானாதிபதிகள் தான் பணபரம். அப்ப இந்த ஸ்தானாதிபதிகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஏதாவது ஒரு இடத்துல இணைந்து அவர்களுடைய தசை நடந்துச்சுன்னா அந்த டயத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல லட்சங்களை சம்பாதிக்கலாம், பல கோடிகளை சம்பாதிக்கலாம். இது போக ரெண்டு, அஞ்சு, ஒன்பது, பதினொன்னு இந்த அதிபதிகள் சுபராக இருந்து அந்த கிரகங்களுடைய பார்வை, அந்த பார்வை பட்டு, அத ஒரு கிரகம் இப்போ ரெண்டு, ஒன்பது, பதினொன்னு, அஞ்சு சொல்லிக்கிறேன். இப்ப அஞ்சாம் இடத்து கிரகத்தினுடைய பார்வை ரெண்டாம் கிரகத்து மேல பட்டோ, இல்ல பதினொன்னாம் இடத்து கிரகத்தினுடைய பார்வை அஞ்சாம் அதிபதி மேல பட்டோ, அப்படி ஏதாவது தொடர்பு இருந்து அவங்களுடைய தசை நடத்தும் போது கண்டிப்பாக அந்த தசை புத்தி நடத்தும் போது அந்த தசை நாதர்கள் இந்து லக்னத்திலேயோ, அதாவது அந்த தசை நாதர்கள் இந்து லக்னத்திலேயோ இல்ல புஷ்கர நவாம்சத்தில் இருந்து விட்டால் அவங்க வந்து மிக பெரிய பணக்காரர்களாக மிகப்பெரிய ராஜயோகத்தை அடைந்து அவங்கள் பெரும் பணத்தை சம்பாதிப்பார்கள் என்பதுல எந்தவித தடையுமே இல்லை.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னு இந்த கிரகங்கள் தசை நடத்தி அந்த தசாநாதர்கள் இந்து லக்னத்தில் இருந்து விட்டால், அப்படி இல்லைன்னா நவாம நவாம்சத்தில் புஷ்கரஸ்தானத்தில் இருந்து விட்டால் அவங்க வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை அடைவார்கள், பல கோடிகளுக்கு அதிபதி ஆவார்கள் அப்படின்னு இந்த கிரகங்கள் சொல்லுது. அதே சமயத்துல ஒருத்தருக்கு வந்து பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறது இருபது வயசுல அவங்க நிறைய பணத்தோட இருந்தாலும் அந்த பணத்துடைய அருமை தெரியாது. அதே சமயத்துல அவங்களுக்கு எழுபது வயசுல எண்பது வயசுல பல கோடிகள் வந்தாலும் அதை வந்து அவங்க பெருசாக்க முடியாது. அப்ப டோட்டலா அவங்களுக்கு அந்த பணம் வர வேண்டிய வயசு அப்படிங்கிறது நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு. இந்த வயசுல அவங்க வந்து எல்லா அருமையும் பார்த்திருப்பாங்க. அண்ணன் தம்பிக, சொந்த பந்தம், நண்பர்கள், பணம், அதுல கஷ்டப்பட்டிருப்பாங்க, நஷ்டப்பட்டிருப்பாங்க, இழந்திருப்பாங்க, கடன் பட்டிருப்பாங்க, நிறைய துரோகத்தை சந்தி சந்திச்சிருப்பாங்க, குடும்ப ரீதியான சில பிரச்சனைகள், சில குழப்பங்கள் எல்லாமே சந்திச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய டைம் தான் அந்த நாப் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு. அப்ப இந்த வயசுல அவங்களுக்கு வந்து அந்த கோடீஸ்வர யோகம் அந்த கிரகங்களுடைய தசை நடத்தினால் அவங்களுடைய கருமா, அவங்களுடைய வினை அந்த சமயத்துல அந்த விஷயத்தை உருவாக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ராஜயோகத்தை. அந்த சமயத்துல வந்து பார்க்க போனா அந்த ராஜயோகத்துக்கு உண்டான எல்லா அம்சத்தையும் அடைந்து அவங்களுடைய வாழ்க்கையை சக்சஸ் பண்ணுவாங்க. அதே சமயத்துல எப்பவுமே ஒரு கிரகத்தின் மூலியமாக தசாபுத்திகள் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைக்காம போகாது. இப்ப நாம ஒருத்தரை பார்த்து பொறாமப்படுறோம், அவங்க பாருப்பா பெரிய கார் வச்சிருக்கிறாங்க, பெரிய பங்களா வச்சிருக்கிறாங்க, நல்ல பிசினஸ் நடக்குது, அவங்களுக்கு வேலையாட்கள் ஜாஸ்தியா இருக்கிறாங்க, அது போக அவங்களுக்கு வந்து பலமாடி கட்டடம் இருக்குது அப்படின்னு அவங்களை பார்த்து நாம பொறாமைப்பட்டாலோ இல்லை அவங்களை நினைச்சு நம்மளுக்கு இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு வேதனைப்பட்டாலோ நம்மளுக்கு வந்து வேதனைகள் தான் மிஞ்சும். அப்ப நமக்கு வந்து யாரையும் பார்த்து பொறாமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய கர்ம வினைகள் நம்மளுக்கு கண்டிப்பாக வாழ வைக்கும். அப்ப நம்ம போன ஜென்மத்துல வாங்கிட்டு வந்த அந்த கர்ம வினைகள் தான் அந்த ஒன்பது நவகிரகங்கள். இப்ப நானே இருக்கிறேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஐம்பது கிளைண்ட் பாக்குறாரு, ஆடி கார்ல தான் வர்றாரு, அவர் வந்து பெரிய பணக்காரா இருக்கிறாரு, பெரிய செல்வந்தரா இருக்கிறாரு அப்படின்னு பார்த்து பொறாமப்பட்ட முடியுமா? முடியாது. அதே சமயத்துல எனக்கு கீழே ஒருத்தர் ஜாதகம் பார்க்கறாரு, ரொம்ப கம்மியா சம்பாதிக்கிறாரு, ரொம்ப கீழ் நிலைமையில் இருக்கிறாரு. அப்ப எனக்கு கீழே அவர் இருக்கிறாருன்னா அது முடியுமா? இல்ல. அவங்க அவங்களுடைய கர்ம வினைகள் தான் அவங்கவுங்க அனுபவிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம பொறாமையோ இல்லை அவங்கள பார்த்து நம்ம ஒரு எப்படின்னா ஒரு பொறாமப்படுறது, இதெல்லாமே பட்டா நமக்கு உடம்புக்கும் நம்ம மனசுக்கு தான் கெடுதல். நம்மளுக்கு என்ன கரும வினை விதைத்திருக்கிறதோ அதுதான் நடக்கும். அதாவது உங்களுடைய சக்திக்கும் தகுதிக்கும் நீங்க தான் லீடர். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சக்திக்கும் உங்களுடைய தகுதிக்கும் நீங்க தான் லீடர். அப்போ உங்களை நினைச்சு உங்களுடைய தகுதியை நீங்க நினைச்சு நீங்க உயர பாடுபட்டால் கண்டிப்பா அது எந்த பாதிப்பையும் கண்டிப்பா கொடுக்காது. நம்மளுடைய ஜாதகத்தை நாம ஜெயிக்கணும் அப்படிங்கிற லட்சியமும் ஒரு ஆர்வமும் ஒரு உத்வேகமும் இருந்தால் கண்டிப்பாக நாம நேர் வழியில போய் நம்மளுக்கு அடைஞ்ச கர்ம வினைகள் மூலியமாக நாம சாதிப்போம், சம்பாதிப்போம், நல்லா இருப்போம். அதனால எதற்கும் நீங்க பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கர்ம வினைகள் மூலியமாக உங்களுக்கு எது நடக்கும்னு இருக்குதோ கண்டிப்பா அது நடக்கும். இப்ப என்கிட்ட வந்து ஜாதகம் பாக்குறீங்க, என் மூலியமாக இப்ப நான் ஒரு பரிகாரம் சொல்றேன், அது உங்களுக்கு பலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எனக்கு அதற்கு முன்னாண்ட உங்களுக்கு நான் அந்த பரிகாரம் சொல்லணும், அது உங்களுக்கு பலிக்கும்ட்டு அந்த கர்ம வினை எனக்கு இருந்தால் மட்டும்தான் அதை நான் உங்களுக்கு சொல்ல முடியும், உங்களுக்கு பலிக்கும். நான் சொல்லக்கூடிய இப்ப ஜாதகத்துல இப்ப நூறு பர்சன்ட் சொல்றேன்னா எண்பத்தஞ்சு பர்சன்ட் எனக்கு பலிக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியா எல்லாமே இருக்கிறாங்க, அதுல எந்த குறையுமே இல்லை இறைவனுடைய அனுகிரகத்துல. அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து இப்ப தசாபுத்தியில் என்ன நடக்குது, எந்த கிரகம் எதோடு சம்பந்தப்பட்டிருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய விதியை, உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை முடிவு பண்ணுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.